வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிவுரையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா. திருவிடைக்கழி அமர பெருமாளுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருவிடலே சரம் சம்சம். எம்பெருமான் கருணை முழுவதும் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி வரிசைப்படி பாடல் எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு அனலப்பரி என துவங்கும் திருவிடைக்கழி தலத்து திருப்போர்க்கான இசையடித்து பழனியாண்டன் திருவடி சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இடைக்கிளி அமர் பெருமாளின் திருவடிக்கு சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தனன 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 தனதான கொடுமை கடுமை குவளை கடையில் குலைபட்டலைய கடவேனோ தினைவித்தின நல் புனம் உற்ற குற திருவை புனர்பொன் புயவீரா தெளிய தெளிய பவளச் சடில சிவனுக்கொரு சொல் பகர்வோனே கனகச் சிகர குலவெற்புருவ கருவி பொருகை கதிர்வேலா கழியை கிழிய கயல் தத்தும் இடை கழியில் குமர பெருமாளே இடைக்கழியில் குமர பெருமாளே குலைப்பட்டலைய கடவேனோ அனல பரிபுக்க குணத்ரயம் வைத்து அடற்பொய்க் குருதி குடில் பேணா அவல கவலை சவலை கலை கற்று அதனில் பொருள் சற்று அறியாதே குணகித் தனகி கனல் ஒத்துருகி குலவி கலவி கொடியார்த்தம் கொடுமை கடுமை குவளை கடையில் குலைப்பட்டலைய கடவேனோ தினைவித்தின நல் புனம் உற்ற குற திருவை புனர்பொன் புயவீரா தெளிய தெளிய பவளச் சடில சிவனுக்கொரு சொல் பகர்வோனே கனகச் சிகர குலவெற்புருவ கருவி பொருகை கதிர்வேலா கழியை கிழிய கயல் தத்தும் இடை கழியில் குமர பெருமாளே கனகச் சிகர குலவெற்புருவ கருவி பொருகை கதிர்வேலா கழியை கிழிய கயல் தத்தும் இடை கழியில் குமர பெருமாளே கொடுமை கடுமை குவளை கடையில் குலைப்பட்டலைய கடவேனோ இடைக்கழியில் குமர பெருமாளே. இடைக்கழியில் குமர பெருமாளே குணகி தனகி கனல் ஒத்து உருகி குலவி கலவி குடியார்தம் கொடுமை கடுமை குவளை கடையில் குலைபட்டலைய கடவேனோ முருகா. திணைவித்தின நல்புணமுற்ற குற திருவை புனர் பொன் புய வீரா தெளிய தெளிய பவளச் சடில சிவனுக்கு ஒரு சொல் பகர்வோனே கனக சிகர குல வெற்புருவ கருவி பொருகை கதிர்வேலா கடியை கிழிய கயல் தத்தும் இடைக்கழியில் குமர பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரியின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் அல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரி பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சரம். முருகாச்சலம். பழனி ஆண்டவனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.